வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். சோபகிருது வருடம் மாசி மாதம் முப்பதாம் தேதி பதிமூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மாலை ஆறு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை அஸ்வினி, பிறகு பரணி. இன்றைய திதி சதுர்த்தி திதி. இன்றைய யோகம் மரண யோகம். இன்று சங்கடகர சதுர்த்தி. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. ராகு காலம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. குளிகை காலை பத்து முப்பது முதல் பன்னிரெண்டு மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் உத்திரம். மேஷராசி. மேஷராசிக்கு சுகஸ்தானாதிபதியான சந்திரன் ராசியில கேதுவோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் ராசியிலேயே குரு பகவான் இருக்கிறதும் சிறப்பு. உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும். உடல் நலம் சீரா இருக்குங்க. பணம் பல வழிகள்ல வரும். கணவன் மனைவி உறவு நிலை நல்லா இருக்குங்க. நண்பர்களை சந்திச்சு அவங்களால நல்ல பயனடையக்கூடிய அமைப்பு இருக்கு. ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு பேசாம கோபத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. அல்லது மனசுல இருக்க மன தாங்கல்களை வெளிப்படுத்துவீங்க. அதெல்லாம் இன்னைக்கு கொஞ்சம் கட்டுப்படுத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா பிரச்சனை எதுவும் இருக்காதுங்க. வியாபாரத்துல இருந்த தொய்வு நிலைகள்லாம் மாறி சிறப்பான வியாபாரம் நடக்கக்கூடிய அமைப்பும் இருக்கு. பெண்களுக்கு எல்லா விதமான பிரச்சனைகளும் இன்னைக்கு தீருங்க. தொழில் வியாபாரங்கள்ல தாராளமா பண வசதிகள் கிடைக்கும். குடும்ப வாழ்க்கை நல்லா மகிழ்ச்சியா இருக்கும். மாணவர்களுக்கு உங்ககிட்ட பல மாறுதல்கள் இன்னைக்கு இருக்கும். உங்களை நோக்கி வர்ற சந்தர்ப்பங்களை இன்னைக்கு விடாது பிடிச்சுக்கிட்டு அதை பயன்படுத்தி முன்னேற்றம் அடைவீங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு ரொம்ப இனிமையான விஷயங்கள் நடக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்குது. வீட்டில் உள்ளவங்க உங்களை புரிஞ்சு நடந்துக்கிடுவாங்க. பணம் தாராளமாக வரும். பெரியவர்களோட மதிப்பையும் மரியாதையும் பெறுவீங்க. ரோஸ் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க லக்ஷ்மி தேவியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு புதிய ஆடை ஆபரண சேர்க்கைகள்லாம் சிலருக்கு ஏற்படுங்க. சிலர் இடம் பூமி வாங்கக்கூடிய யோகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. தொழில் செய்யறவங்களுக்கு வேலையாட்களோட ஒத்துழைப்பு இன்னைக்கு நல்லா இருக்கும். பொருளாதாரத்திலையும் சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். வெள்ளை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க சங்கரனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு பிரிந்த நண்பர்கள் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ரொம்ப நாளாக பார்க்காம இருந்தவங்கள இன்னைக்கு பார்த்து சந்தோஷமா இருப்பீங்க. பெரிய மனுஷங்களோட சந்திப்பு இருக்கும். அவங்களால நன்மையும் ஏற்படக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கு. சிலருக்கு பொறுப்புகள் இன்னைக்கு அதிகமாக இருக்குங்க. வேலை இடத்துலையும் ப்ரமோஷன் போன்ற விஷயங்கள் இன்னைக்கு நடக்கலாம். சிவப்பு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு மூன்றாவது இடத்து அதிபதியான சந்திரன் பன்னிரெண்டாவது இடமான விரயஸ்தானத்துல குரு பகவானோட சேர்ந்து இருக்கிறதும் குருச்சந்திர யோகம் செயல்படுறதும் சிறப்பு. என்னதான் குருவோட சேர்ந்து இருந்தாலும் தைரிய ஸ்தானாதிபதி பன்னிரெண்டாவது இடத்துல மறையும் போது உங்களுக்கு மனசுல ஒரு பயமும் தயக்கமும் இருக்குங்க. தைரியம் கெட்டு போகும். காரியத்திலையும் சில தடைகளும் தாமதங்களும் இருக்கும். வீட்டிலையும் ஏதாவது ஒரு குழப்பங்கள் இருந்துகிட்டே இருக்குங்க. மனசு அமைதியா இருக்காது. எந்த ஒரு செயலையும் எடுத்தோம் செஞ்சோங்கிற செஞ்சோம் முடிச்சோன்னு இருக்கவே முடியாது. வளர்த்துக்கிட்டே போகும். எந்த ஒரு காரியமும் டக்குன்னு முடியாது. சில நேரங்கள்ல சில விஷயங்கள் அதிக சிரமத்தை கொடுக்கும். பெண்களுக்கு மனசுல ஒரு விதமான கலக்கம் இருக்குங்க. கணவன் மனைவி உறவு நிலையும் ஏதாவது ஒரு பிரச்சனைகளை உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கும். கருத்து வேறுபாடுகள் அதிகமா இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போறது நல்லது. மாணவர்களுக்கு சக நண்பர்களோட கொஞ்சம் இணக்கமா இருக்கணுங்க. நண்பர்கள்கிட்ட ரொம்ப விட்டு கொடுத்து போகணும். ஏதாவது ஒரு மனத்தாங்கல் ஒரு ஒரு சில நேரங்கள்ல வரத்தான் செய்யும். பொறுமையா இருக்கிறது அவசியங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க சங்கரனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் எல்லாம் நிறைய நடக்குங்க. புதிய வேலைக்கு முயற்சி செஞ்சவங்களுக்கு இன்னைக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். பொறுப்புகள் அதிகமா இருக்கும். பண வரவு யார்கிட்டையாவது கேட்டிருந்தீங்கன்னா கூட இன்னைக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சிவப்பு நிற ஆடைகள் சிறப்பு கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க புவனேஸ்வரியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. வீட்டில் கொஞ்சம் பண பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்கும். சில நேரங்களில் சில காரியங்களில் தடை ஏற்படுறது மனசுக்கு ரொம்ப அலுப்பாக இருக்கும். மன உளைச்சல்கள் அதிகமாக இருக்கும். பண பிரச்சனை இருக்கிறதுனால எதையுமே பொறுமையாக செய்கிறது அவசியங்க. உடல்நிலையிலையும் சில தொந்தரவுகள் வரலாம். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய விஷயங்களா இருக்குங்க. மனசுக்கு ரொம்ப சமாதானமா இருக்கும். உடலும் நல்லா ஆரோக்கியமா இருக்கும். கேட்ட இடத்துல எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. நண்பர்களாலேயும் உறவினர்களாலேயும் நல்ல விஷயங்கள் நடக்கும். உங்கள் எண்ணங்கள் பூர்த்தியாகுங்க. மெரூன் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மெரூன். அதிர்ஷ்ட எண் ஒன்று ஒன்பது. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இரண்டாம் இடத்து அதிபதியான சந்திரன் பதினோராவது இடமான லாபஸ்தானத்துல குரு பகவானோட சேர்ந்து இருக்கிறது சிறப்பு. சந்திரன் தனஸ்தானாதிபதியாகி தனகாரகனான குருவோட சேர்ந்து இருக்கும் பொழுது நீங்க எந்த வியாபாரம் செய்யறவங்களா இருந்தா கூட அந்த வியாபாரத்துல அதிகமான வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க.
உங்களோட தொழில் நல்லா சிறப்பாக இருக்கும். வேலை இடத்துல வேலை பார்க்கிறவங்களுக்கு கூட நிலுவையில் இருந்த பணமெல்லாம் இன்னைக்கு வரக்கூடிய அமைப்பு இருக்கு. எதிர்பார்த்த இடத்துல கேட்ட உதவிகள் உங்களுக்கு நீங்க எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. குடும்பத்தினரோட வருமானமும் இன்னைக்கு சிறப்பா இருந்து மனசு நிறைவை கொடுக்குங்க. பெண்களுக்கு பிள்ளைகளால நல்ல சந்தோஷம் அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. பிள்ளைகளோட வருமானமும் சரி அல்லது அவங்களோட முன்னேற்றமும் உங்களுக்கு மன நிறைவை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மாணவர்களுக்கு உங்களோட பொறுப்புகள் அதிகமாகும். அரசாங்க அனுகூலங்கள்லாம் இன்னைக்கு கிடைக்கும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு கோர்ட்டு கேஸு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக முடியுங்க. வேலை இடத்துல அதிகாரிகளோட முழுமையான ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். நல்ல வருமானம் சிறப்பாக இருக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க மூகாம்பிகையை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். எதையுமே யோசிச்சு நிதானமா கவனமா செய்யணுங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் அவசரப்படாம பொறுமையா இருக்கணும். மனசுல ஒரு தேவையில்லாத எண்ணங்கள் எல்லாம் ஓடும். மன உளைச்சல் அதிகமா இருக்கும். அடுத்தவங்க விஷயத்துல தலையிடாம இருக்கிறதே நல்லதுங்க. பிரச்சனைகளை பெருசாக்காம விட்டுறணும். பச்சை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க ஸ்ரீகிருஷ்ணனை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். அடுத்தவங்க எப்படி உங்களை புரிஞ்சுக்கிட்டாலும் நீங்க உங்களோட நேர்மையால அடுத்தவங்க மனசுல இடம் பிடிக்கக்கூடிய அமைப்பு இன்னைக்கு இருக்குதுங்க. ஆரோக்கியம் நல்லா இருக்கும். பொருளாதார வளர்ச்சியும் சிறப்பா இருக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கங்களும் இன்னைக்கு நல்லா இருக்குங்க. மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பச்சை. அதிர்ஷ்ட எண் மூன்று ஒன்பது. கடகராசி. கடகராசிக்கு ராசி அதிபதியான சந்திரன் கர்மஸ்தானமான பத்தாவது இடத்துல இருக்கிறதும் குடும்பஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதும் சிறப்பு. குடும்பத்துல இருந்த குளறுபடிகள்லாம் நீங்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். மனசுல எந்த ஒரு கெட்ட எண்ணங்களும் உங்களுக்கு இன்னைக்கு இருக்காது. உங்களை யாராவது புகழ்ந்து பேசினா உங்களுக்கு அந்த முகஸ்துதி உங்களுக்கு பிடிக்காதுங்க. உங்களை திட்டுனா கூட பொறுத்துக்கிருவீங்க. உங்க மேல குறை சொன்னா கூட அதை ஏற்றுக்கொள்வீர்கள். ஆனா உங்களை புகழ்ந்து பேசுற மாதிரி எதிரில் யாராவது பேசுனாங்கன்னா அதை உங்களுக்கு ஏற்றுக்கொள்வதற்கு மனமே இருக்காது. அலட்சியப்படுத்திட்டு போய்கிட்டே இருப்பீங்க. பெண்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் அதிக கவனத்தோட இன்னைக்கு ஈடுபடுவீங்க. உங்களுடைய செயல்கள் அடுத்தவங்க பாராட்டுற மாதிரி இருக்கும். மாணவர்களுக்கு தொழிற்கல்வியில இருக்கிறவங்களாம் இன்னைக்கு சிறப்படையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கேம்பஸ் இன்டர்வியூ போன்ற விஷயங்கள் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க ஸ்ரீகிருஷ்ணனை வழிபட்டு காரியங்களை தொடங்கினா சிறப்பாக முடியும். இன்னைக்கு நாள்பட்ட வியாதிகள் எல்லாம் குணமாகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க.
சிலர் உங்களோட தவற உணர்ந்து புரிஞ்சு நடந்துக்கிருவீங்க. அடுத்தவங்களுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்களோட ஆரோக்கியம் நல்லா இருக்கும். பொருளாதாரத்திலையும் சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு தேவையில்லாத சண்டை சச்சரவுகள்லாம் ஈடுபடாம ஒதுங்கி இருக்கிறது நல்லதுங்க. மனசு ஒரு மாதிரி பாரமா இருக்கும். குடும்பத்துல சிலர் கூட கருத்து வேறுபாடுகள் வரலாம். வாழ்க்கை துணை கூட விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. பொறுமையா இருக்கணும். ஊதா நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க வரலட்சுமியை தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு ஆதாயம் நிறையா இருக்குங்க. பண வரவுல இருந்த தடைகளெல்லாம் நீங்க கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய அமைப்பு இருக்கு. குடும்பம் நல்லா செழிப்பா இருக்கும். வரவேண்டிய பாக்கிகள் எல்லாம் வசூலாகி உங்களுக்கு மன நிறைவை கொடுக்கும். சிலருக்கு புதிய சொத்துக்கள் வாங்கும் யோகம்லாம் இன்னைக்கு இருக்குதுங்க. பச்சை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பச்சை. அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு விரையாதிபதியான சந்திரன் இன்னைக்கு பாகியஸ்தானத்துல குரு பகவானோடு சேர்ந்து இருக்கிறதும் குரு பகவான் ராசியை பார்க்கறதும் சிறப்பு. டென்ஷன் அதிகமா இருக்குங்க. எதுக்கெடுத்தாலும் கோபம் வரும். என்ன செய்ய போறோங்கிற மனநிலையில இருப்பீங்க. எப்படியாவது பணம் புரட்டணுங்கிற டென்ஷன் அதிகமா இருக்கும். சிலருக்கு பூர்வீக சொத்துக்களை வந்த விலைக்கு கொடுத்துடலாமாங்கிற எண்ணங்கள் எல்லாம் ஓடிக்கிட்டே இருக்குங்க. வீட்டில் ஒரு குழப்ப நிலை அதிகமாக இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வே வேறுபாடுகளும் அதிகமாக இருக்கும். ராசியை சனி பகவான் பார்க்கறதுனால எல்லா விஷயங்களும் கொஞ்சம் இழுபறியா இருந்து மனசு நிம்மதியை கெடுக்குங்க. கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது அவசியம். பெண்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் ரொம்ப கவனத்தோட ஈடுபடணுங்க. அடுத்தவங்களை மதிச்சு நடக்கணும். உங்களோட குறைகளை நண்பர்கள்ட்ட கூட சொல்லிக்க முடியாத சூழல்கள் இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில நல்ல உயர்வடையக்கூடிய அமைப்பு இருக்கு. இருந்தாலும் உங்களோட உழைப்பு அதிகமாக இருக்கணுங்க. அப்பதான் நீங்க எதிர்பார்த்த வெற்றிகள் அடைய முடியும். மக நட்சத்திரக்காரங்க சக்தி கணபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் இன்னைக்கு செயல்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்கு. சிலருக்கு ஜோதிடம், யோக தியான மார்க்கங்கள்ல ஆர்வம் அதிகமா இருக்குங்க. வாழ்க்கையில பல புதிய அமைப்போட இன்னைக்கு தொடர்பு கொண்டு சேவை மனப்பான்மையோட செயல்படக்கூடிய அமைப்பு இன்னைக்கு இருக்குது. இளஞ்சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பு கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க அண்ணாமலையார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பார்க்க நினைச்ச ஒரு பெரிய மனிதரை இன்னைக்கு நீங்க பார்த்து உங்களோட காரியங்களை சாதிச்சுக்கிறக்கூடிய அமைப்பு இன்னைக்கு இருக்குதுங்க. செய்யற வேலைகள்ல எந்த தடைகளும் தாமதங்களும் இருக்காது. உங்களோட உடன் பிறப்புகள் உங்களுக்கு நிறைய உதவிகரமா இருப்பாங்க. செல்வ நிலை நல்லா உயரக்கூடிய அமைப்பு இருக்கு.
ஆரஞ்சு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க பாலமுருகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு நண்பர்களாலையும் பெரிய மனிதர்களாலையும் நிறைய நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் சிறப்பாக இருக்கும். பொது சேவையில மனம் ஈடுபடக்கூடிய அமைப்பு இருக்கு. சிலருக்கு புதிய சொத்துக்கள் வாங்கும் யோகமெல்லாம் இருக்குதுங்க. விலை உயர்ந்த பொருட்களெல்லாம் வாங்குவீங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு மஞ்சள். அதிர்ஷ்ட எண் ஒன்று ஆறு. கன்னிராசி. கன்னிராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால யாருக்கும் வாக்குறுதி கொடுக்காம இருக்கிறது நல்லதுங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாம போகலாம். அதனால மன சங்கடங்களும் தர்ம சங்கடமான சூழ்நிலைகளும் இருக்கும். தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிட்டு பிரச்சனைகளை நீங்களே உண்டு பண்ணிக்காம இருக்கிறது நல்லதுங்க. பெரிய மனிதர்களோட கொஞ்சம் அனுசரிச்சு தான் போகணும். எதுலையுமே விட்டு கொடுத்து போனீங்கன்னா பிரச்சனைகள் எதுவும் பெருசா இருக்காது. அடுத்தவங்க விஷயங்கள்ல தலையிடாம அமைதியா இருக்கிறது நல்லது. எதுலையுமே வாக்குவாதத்துல ஈடுபடாதீங்க. விவாதங்கள் எதுலையுமே பிரச்சனைக்கு ஒரு தீர்வாகாதுங்கிறத புரிஞ்சு நடந்துக்குங்க. பெண்களுக்கு இன்னைக்கு வேலையில கவனம் செலுத்தி வேறு எண்ணங்களுக்கு இடம் கொடுக்காம இருந்தீங்கன்னாவே நிம்மதியா இருக்கலாங்க. மாணவர்களுக்கு படிப்புல மட்டும் கவனம் செலுத்துங்க. அடுத்தவங்க விஷயத்துல தலையிடாதீங்க. சக மாணவர்களோட இணக்கமா இருக்கிறது நல்லது. உத்திர நட்சத்திரக்காரங்க பாலமுருகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு பேச்சுல ரொம்ப கவனத்தோட எச்சரிக்கையா இருக்கணுங்க. அடுத்தவங்களை அனுசரிச்சு போகணும். அடுத்தவங்க பேசுறத காது கொடுத்து கேட்டு என்னங்கிறத புரிஞ்சுக்கிட்டு பேசுனீங்கன்னா பிரச்சனைகள் எதுவும் பெருசா இருக்காது. ஆனாலும் நீங்க எடுத்த காரியங்கள்ல இன்னைக்கு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. நீங்க எதிர்பார்த்ததை விட அதிக நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க பத்மாவதி தாயாரை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். யாருக்கும் வாக்குறுதி கொடுக்கறத தவிர்க்கிறது நல்லதுங்க. மனசு மன உளைச்சலோட அதிகமான தொந்தரவோட இருக்கும். சில கலக புத்திக்காரர்களால வீட்டில் குழப்பங்கள் ஏற்படலாம். சிலருக்கு இறைவனே சோதனை பண்ற மாதிரி தெரியும். மனசு தளராம புத்திசாலித்தனமா செயல்படுறது நல்லதுங்க. பண பிரச்சனை எதுவும் பெருசா இருக்காது. பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சிறப்பாக நடந்து மன நிறைவை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. என்னதான் சந்திராஷ்டமம் இருந்தாலும் உங்களுடைய எண்ணங்கள் நல்ல எண்ணங்களாக இருக்கும். அடுத்தவங்களை புரிஞ்சு நடந்துக்கிடுவீங்க. அதனால வீட்லேயும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியாக அமைதியாக இரு இருப்பீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஒன்பது.
துலாம் ராசி. துலாம் ராசிக்கு கர்மஸ்தானாதிபதியான சந்திரன் ஏழாவது இடத்துல குரு பகவானோட சேர்ந்து இருந்து குருச்சந்திர யோகத்தோட ராசியை பார்க்கிறது சிறப்பு. குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்குங்க. பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். பண வரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கும். குடுக்கல் வாங்கல் நல்ல லாபகரமா இருக்குங்க. சிலருக்கு சேமிப்பு அதிகமா இருக்கும். ஷேர் மார்க்கெட் போன்ற பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு லாபகரமா முடியும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்குங்க. பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இருக்குது. பேச்சுல நல்ல இனிமையும் வசீகரமும் இருக்கும். உங்களோட சாதுரிய புத்தியால காரியங்களை சாதிச்சு கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பெண்களுக்கு பேச்சு திறமை நல்லா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். கணவரோட அன்பு உங்களுக்கு ஆறுதலை கொடுக்குங்க. மனசு நிறைவா இருக்கும். மாணவர்களுக்கு பேச்சு போட்டி, விளையாட்டு போட்டிகள் எல்லாம் இன்னைக்கு வெற்றியை கொடுக்குங்க. சக மாணவர்கள் நல்ல ஒற்றுமையா இருப்பாங்க. நண்பர்களின் உதவியும் இன்னைக்கு அதிகமா இருக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு உங்களால நிறைய பேருக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மனமுவந்து உதவிகளை செய்வீங்க. காரிய தடைகள் எல்லாம் நீங்கும். எடுத்த விஷயத்தை இன்னைக்கு வெற்றிகரமா செஞ்சு முடிச்சு நல்ல பேர் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அலுவலகத்துல அவங்க திறமைக்கு மதிப்பு கூடும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். மனசுல பல விஷயங்களை போட்டு குழப்பிக்கிட்டே இருப்பீங்க. நடக்கிறதெல்லாம் இறைவன் செயல்னு இருந்துருங்க. மறதி அதிகமாக இருக்கும். விலை உயர்ந்த பொருட்கள்ல கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது அவசியங்க. வயலட் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு நல்ல காரியங்கள் நிறைய நடக்குங்க. வீட்டில் மங்கள காரியங்கள் நடப்பதற்கான அறிகுறிகள் இன்னைக்கு இருக்குது. உங்களோட கனவுகள் எல்லாம் பலிக்கும். மனசுல ஒரு இனம் புரியாத சந்தோஷம் இருக்குங்க. மங்கள நிகழ்ச்சிகள் எல்லாம் கலந்துக்கிருவீங்க. சிலர் சொந்த தொழில் தொடங்கக்கூடிய யோகமெல்லாம் இருக்கு. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு பச்சை. அதிர்ஷ்ட எண் மூன்று ஒன்பது. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு பாகியஸ்தானாதிபதியான சந்திரன் குரு பகவானோட சேர்ந்து இருக்கிறது சிறப்பு. இருந்தாலும் ஆறாவது இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால வீட்டுல குடும்பத்தாரோட ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறையா இருக்கிறது நல்லதுங்க. குடும்ப ஸ்தானாதிபதியும் ஆறாவது இடத்துல சந்திரனோட சேர்ந்து இருக்கிறதுனால வீட்டுல ஒரு சலசலப்பு இருந்துகிட்டே இருக்கும். யாராவது ஏதாவது ஒரு கலகத்தை உண்டு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. உடல் ஆரோக்கியத்திலையும் ஒரு நேரம் நல்லா இருக்கிற மாதிரி தெரியும், ஒரு நேரம் உடம்பு தொந்தரவு கொடுக்குங்க.
எதையோ பறிகொடுத்தது மாதிரி மனசு தவிச்சுக்கிட்டே இருக்கும். சிலருக்கு கடன் பிரச்சனைகள் தொல்லை கொடுக்கக்கூடும். நம்பியவர்கள் ஏமாற்றலாம், கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லதுங்க. பெண்களுக்கு பேங்க் லோன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு சிறப்பாக முடியுங்க. சிறு தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஏற்றமான நாளாக இருக்குது. ஆனால் யாரையுமே சீக்கிரமாக நம்புறதை மாத்திரம் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லதுங்க. புதிய நண்பர்கள்கிட்ட கவனமாக இருக்கணும். மாணவர்களுக்கு உங்களோட முயற்சிகள் முழுமையான வெற்றிகளை கொடுக்கும். கல்வியில நல்ல சிறப்பை அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. அரசாங்க உதவிகள் எல்லாம் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. விசாக நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். தொழிலில் போட்டிகளை சந் சந்திச்சு அதை சமாளித்து வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. வம்பு வழக்குகளும் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். வேலையிலையும் உங்களோட ஆர்வம் அதிகமாக இருக்குங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க லக்ஷ்மி தேவியை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு உங்களோட தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்கும். குடும்பத்தாரோட சப்போர்ட் உங்களுக்கு இன்னைக்கு அதிகமாக இருக்குங்க. இருந்தாலும் மனசுல தேவையில்லாத கவலைகள் இருக்கும். உங்களோட குறைகள் உங்களுக்கு பெரிய மன வருத்தத்தை கொடுக்குங்க. குடும்பத்துல அடுத்தவங்களோட தலையீட்டை தவிர்க்கிறது நல்லது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க யோக நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். எல்லா விதத்திலையும் இன்னைக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்குதுங்க. உடல்நிலையிலையும் ஆரோக்கியத்திலையும் சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். கடவுள் பக்தி உங்ககிட்ட அதிகமாக இருக்கும். வீட்டுக்கு தேவையான பண இருப்பு கையிருப்பு இருக்குங்க. பணப்புழக்கம் நல்லாவே இருக்கும். சிவப்பு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு பச்சை. அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு குரு பகவானோட சேர்ந்து பஞ்சமஸ்தானத்துல இருக்கிறது சிறப்பு. குரு பகவான் ராசியை பார்க்கறதுனால உங்களோட மனசுல இருந்த பயம் விலகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. இன்னைக்கு நிம்மதியான ஒரு சூழல் இருக்கும். பிள்ளைகளால பெருமைப்படக்கூடிய விஷயங்கள் நிறைய நடக்கும். பிள்ளைகளுக்காக நீங்க எடுத்த முயற்சிகள் எல்லாம் இன்னைக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சகோதர ஒற்றுமை நல்லா இருக்கும். சகோதரர்களுக்காக நீங்க உதவி செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. அல்லது சகோதரர்கள் மூலமா உங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சிலர் பூர்வ புண்ணிய ஜென்மத்துக்கு ஏற்ப பலன்களை இன்னைக்கு அடைஞ்சு நிம்மதி அடைவீங்க. பெண்களுக்கு தாய் வழி உறவினரால அல்லது தந்தை வழி உறவினரால இன்னைக்கு நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வீட்டில் நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பெருமையை கொடுக்கும். மனசு நிறைவா இருக்கும். மாணவர்களுக்கு உயர்கல்வியில இருக்கிறவங்க நல்ல முன்னேற்றத்தை அடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்களோட திறமைகளை காட்டி இன்னைக்கு நல்ல பரிசுகளை பெறுவீங்க. மூல நட்சத்திரக்காரங்க லக்ஷ்மி கணபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். வீட்டில் ஒரு கலகலப்பான சூழல் இருக்கும். உங்களோட நல்ல பேச்சுக்கள் எல்லாருக்கும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்குங்க. வீட்டில் ஒரு நகைச்சுவையான பேச்சுக்கள் அதிகமாக இருக்கும். அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தி நீங்களும் சந்தோஷமாக உணர்வீங்க. உடன் பிறந்தவர்களோட உதவிகள் இன்னைக்கு நிறையவே இருக்குங்க. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க விஷ்ணு துர்க்கையை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு பொது சேவையில இருக்கிறவங்கெல்லாம் புகழடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அரசியல்வாதிகள் மக்களோட செல்வாக்கை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. மக்களோட ஆதரவு அதிகமாக இருக்கும். மனசுல ஒரு திருப்திகரமான சூழல் இருக்குங்க. வெள்ளை நிறம் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க கார்த்திகேயனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு அரசாங்க அனுகூலங்கள்லாம் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்குதுங்க. அரசாங்க அதிகாரிகள் உங்களுக்கு நல்ல உதவிகரமாக இருப்பாங்க. நல்ல காரியங்கள் இன்னைக்கு சிறப்பாக நடைபெறும். பதவி உயர்வு, சம்பள உயர்வெல்லாம் சிலருக்கு கிடைக்குங்க. குடும்ப வருமானம் சிறப்பாக இருக்கும். கிரே நிற ஆடை உங்களுக்கு சிறப்பாக கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் கிரே நிறம், மெரூன். அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு. மகர ராசி. மகர ராசிக்கு இன்னைக்கு சந்திரன் நான்காவது இடமான சுகஸ்தானத்துல குரு பகவானோட சேர்ந்து இருக்கிறது சிறப்பு. ராசி அதிபதி சனி பகவான் இரண்டாவது இடத்துல இருக்கிறதுனால அதிகமான ஆசை உங்களுக்கு இருக்காதுங்க. போதுமென்ற மனமே பொன் செய்யும் விருந்துங்கிற மாதிரி உங்களோட குடும்பத்துல இருப்பு எவ்வளவு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி செலவுகளை சிக்கனமா செஞ்சு மனசு நிறைவோட இருப்பீங்க. எந்த விஷயத்திலையும் ரொம்ப எச்சரிக்கையா இருப்பீங்கங்க. சந்தர்ப்பங்களை அனுசரிச்சு நிதானமா செயல்படுவீங்க. இருப்பதை வச்சுக்கிட்டு திருப்தியோட நடந்துக்கிறதுனால பிரச்சனைகள் எதுவும் பெருசா இருக்காதுங்க. உங்களோட சுய கரு கௌரவம், மதிப்பு, மரியாதையெல்லாம் அதிகமாகவே இருக்கும். பெண்களுக்கு உங்களோட நிதானமான செயல்பாடுகளால நீங்க எண்ணியது நடக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. ரொம்ப பொறுமையை கடைபிடிச்சு காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. மாணவர்களுக்கு கல்வியில இருந்த தேக்க நிலை மாறுங்க. நல்ல மதிப்பெண்கள் பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. படிப்புல ரொம்ப ஆர்வம் இருக்கும். நீங்க எதிர்பார்த்ததை விட தேர்ச்சி விகிதம் இன்னைக்கு அதிகமாகவே இருக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க கார்த்திகேயனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நீங்களே மனசுக்கு பெருமைப்படும்படியான விஷயங்கள் உங்களுக்கு நிறைய நடக்குங்க. சுய கௌரவம் அதிகமா இருக்கும். பிள்ளைகளோட முன்னேற்றம் உங்களுக்கு இன்னைக்கு பெரிய அளவுல உங்க மனசுல நிம்மதியை கொடுக்கும். நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமா இருப்பாங்க. கிரே நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மனசுல ஒரு இனம் புரியாத கவலை இருக்குங்க. ஒரு பதட்ட நிலை இருக்கும். படபடப்பா இருப்பீங்க. குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட தேவையில்லாத வாக்குவாதத்துல ஈடுபட்டு சண்டை சச்சரவுகள் வரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது. உங்களோட பிடிவாத குணத்தை இன்னைக்கு விட்டுருங்க. ஆரஞ்சு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க லட்சுமி நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற விஷயங்களெல்லாம் உங்களுக்கு மனசுக்கு ஒரு நிறைவான விஷயங்களா இருக்குங்க.
எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். வீட்டில் ஒரு அமைதியான சூழல் இருக்கும். குடும்ப உறுப்பினர்களோட வருமானம் இன்னைக்கு சிறப்பாக இருக்குங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் கிரே நிறம், ஊதா. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஒன்பது. கும்பராசி. கும்பராசிக்கு ஆறாம் இடத்து அதிபதியான சந்திரன் தைரியஸ்தானமான மூன்றாவது இடத்துல குரு பகவானோட சேர்ந்து இருக்கிறது சிறப்பு. உங்களோட தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்குங்க. மனசுல இருந்த பயங்கள் எல்லாம் இன்னைக்கு விலகக்கூடிய அமைப்பு இருக்கு. தொழில்களை ஸ்திரப்படுத்தி நிரந்தரமான வருவாய்க்கு வழிவகுக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. மன அமைதியா இருக்கும். தொழில் வியாபாரங்கள்லாம் நல்லபடியா நடக்கும். இன்னைக்கு தியானம், யோகம் போன்ற மார்க்கங்கள்ல ஈடுபட்டீங்கன்னா நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மனசு பக்குவமா இருக்கும். வாழ்க்கைய மகிழ்ச்சியா அனுபவிக்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. குடும்ப உறுப்பினர்களின் ஒற்றுமை நல்லா இருக்கும். குடும்ப வருமானம் சிறப்பா இருக்குங்க. பிள்ளைகளின் முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு இன்னைக்கு விலை உயர்ந்த பொருட்களெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மனசு நிறைவான விஷயங்கள் நிறைய நடக்கும். உங்களோட பொறுமைக்கு இன்னைக்கு நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மாணவர்களுக்கு உங்களோட முயற்சிகள் எல்லாம் முழுமையான வெற்றியை கொடுக்கும். எந்த ஒரு காரியத்திலையும் விட்டு கொடுத்து போறதுனால வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வெற்றிக்கு அதிகமான முயற்சித்து முயன்றீங்கன்னா கண்டிப்பா வெற்றி நிச்சயம்ங்க. இன்னைக்கு அவிட்ட நட்சத்திரக்காரங்க லட்சுமி நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவு தாராளமா இருக்கும். எதிர்பார்த்த உதவிகள் இன்னைக்கு கிடைச்சு மன நிறைவடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்களோட செயல்கள்ல ஒரு வேகமும் விவேகமும் இருக்கும். கருத்து பரிமாற்றங்கள் சிறப்பா இருக்குங்க. சிவப்பு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க நாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத விஷயங்கள்ல விவாதம் பண்றதை விட்டுருங்க. அடுத்தவங்களோட விஷயங்களை தலையிடாதீங்க. வீட்டு விஷயங்கள்ல சில விஷயங்கள் உங்களுக்கு அதிகமான குழப்பத்தையும் மன பயத்தையும் கொடுக்கலாம். வரவேண்டிய பாக்கிகள் வசூலாவதற்கு இன்னைக்கு கொஞ்சம் இடையூறுகள் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குதுங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு நல்ல காரியங்கள் நடப்பதற்கான அறிகுறிகள் இருக்குதுங்க. மனசு தெளிந்த நிலையில இருக்கும். யாருக்கிட்டையும் சண்டை சச்சரவுல ஈடுபடாம எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமையாகவும் சமாதானமாகவும் போயிருவீங்க. மன மகிழ்ச்சி அடையக்கூடிய நிறைய விஷயங்கள் நடக்கும். விவசாய பொருட்கள் உங்களுக்கு லாபத்தை கொடுக்குங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நீலம். அதிர்ஷ்ட எண் மூன்று எட்டு. மீனராசி. மீனராசிக்கு ஐந்தாம் இடத்த அதிபதியான சந்திரன் இன்னைக்கு ராசி அதிபதியோட இரண்டாவது இடத்துல இணைந்து இருக்கிறது சிறப்பு. ராசி அதிபதியான தன காரகனான குரு பகவான் தனஸ்தானத்துல இருக்கிறதுனால உங்களோட பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. எல்லா விதமான பிரச்சனைகளும் தடங்கல்களும் இன்னைக்கு விலகக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்களோட மன குழப்பமும் கவலையும் தீருங்க. தேவையில்லாத விஷயங்கள் நடந்து மனசு நிம்மதி போயிருந்தா இன்னைக்கு அந்த விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பான விஷயங்களா தோன்றக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வீட்டில் உள்ளவங்க உங்களை அனுசரித்து நடந்துக்கிருவாங்க. பொறுமையாகவும் நல்ல நேரம் வந்துருச்சுங்கிறதையும் இன்னைக்கு உணரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பெண்களுக்கு பொது சேவையில் இருக்கிறவங்க சிறப்பாக செயல்படுவீங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் இருக்கும். பண வரவு தாராளமாக இருக்குங்க. சிறப்பாக பேசி காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு உங்களோட திறமைகள் வெளிப்படும். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் அதிகமாக இருக்கும். பெரிய மனிதர்களோட பாராட்டை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். உங்களோட பேச்சுக்கள் அடுத்தவரோட கவனத்தை கவரக்கூடியதா இருக்குங்க. அறிவாற்றல் வெளிப்படும். குடும்ப மகிழ்ச்சியா இருக்கும். லாபம் அதிகமா இருக்கும். பண பிரச்சனைகள் எல்லாம் தீருங்க. சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா நடந்து மனசுக்கு நிறைவை கொடுக்கும். ஊதா நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க மகாதேவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. யாருக்கிட்டையும் எடுத்தெறிஞ்சு பேசாதீங்க. எந்த விஷயத்தையும் எடுத்தோம் கவிழ்த்தோம்னு செய்யாம பதட்டப்படாம பொறுமையா செய்யறது அவசியங்க. ஆரோக்கியத்திலையும் அக்கறையா இருக்கணும். பச்சை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். பணவரவு தாராளமா இருக்கும். நல்ல வாய்ப்புகள் கிடைக்குங்க. நண்பர்களாலையும் சரி உறவினர்களாலையும் சரி மன நிறைவான விஷயங்கள் நிறைய நடக்கும். பொருளாதாரம் நல்ல உயர்வடையக்கூடிய அமைப்பு இருக்கு. சில காரியங்கள்ல உங்களோட முயற்சி வெற்றியை கொடுக்குங்க. லைட் பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் லைட் பச்சை ஊதா. அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.